Alagappa பல்கலைக்கழகம் தொலைதூர கல்வியில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கான மிக முக்கிய ஒரு அறிவிப்பு தான் நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோம். அது என்ன அறிவிப்புனா, alagappa பல்கலைக்கழகத்தினுடைய தேர்வு முடிவு எப்போ வரும் அப்படின்னு குறித்து நம்ம ஒரு வீடியோ ஏற்கனவே கொடுத்துருந்தோம். அந்த வீடியோன்படி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இந்த தேர்வு முடிவு வெளிவரும் அப்படின்னு சொல்லி நம்ம பல்கலைக்கழகத்திலேருந்து கிடைத்த தகவல் படி சொல்லியிருந்தோம். ஆனால் மாணாக்கருடைய நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் மாணாக்கர்களுக்காக பல்கலைக்கழகம் தேர்வு முடியை இன்றே இப்பொழுதே இந்த நிமிடத்திலிருந்து பல்கலைக்கழகம் தேர்வு முடிவை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அந்த தேர்வு முடிவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சைட் ரொம்ப முடங்கி போய் இருக்குது. மாணாக்கர்கள் அவசரப்பட்டு போய் இப்போ நீங்கள் பார்த்துட்டு ஐயோ எனக்கு result வரலன்னு சொல்லி பதட்டப்படாதீங்க. உங்களுடைய தேர்வு முடிவுகள் பார்க்குறதுக்கு இப்போ சரியான நேரம் இல்லை. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் link கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த இடத்துல போய் நீங்கள் உங்களோட தேர்வு முடிவை பார்க்கலாம். ஆனால் இப்போது பார்க்க வேண்டாம். ஒன்று நைட்டு பதினோரு மணிக்கு மேலே பாருங்கள், அப்படின்னா அதிகாலை ஐந்து மணிக்கு மேலே பாருங்கள், அல்லது ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு லேட்டாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். தேர்வு முடிவு எங்கேயும் போக போகிறது இல்லை. ஆனால் தேர்வு முடிவு வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சைட் வந்து ஃபுல்லாக வந்து டவுன் ஆகி தான் இருக்குது. நல்லா மாணாக்கள் பதட்டப்படாமல் பாருங்கள். ஏதாவது ஃபெயில் ஆகிருந்தீங்கன்னா உடனே ரீவல்யூஷன் போடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு பேப்பர் ஜெராக்ஸ் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். பேப்பர் ஜெராக்ஸ் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிங்க, ஃபார்ம் ஏ அப்புறம் ஃபார்ம் பி. அந்த பேப்பர் ஜெராக்ஸை பார்த்துட்டு நமக்கு அதில் உண்மையிலே பாஸ் ஆகணும்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் மாணாக்கர்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அடுத்தல ரீவல்யூஷன் அப்ளை பண்ணலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணாக்கர்களுக்கு இன்டர்னல் பிரச்சனையோ இல்லை எக்ஸ்டர்னல் பிரச்சனை ஏதாவது ஒன்று ஒன்று ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த இன்டர்னல் எக்ஸ்டர்னல் பிரச்சனைக்கு உடனடியாக பல்கலைக்கழகத்தில் வந்து நம்ம கண்ட்ரோலருக்கு வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நம்ம தகவல் அனுப்பணும். result காப்பி நம்ம இன்டர்னலோ இல்லை எக்ஸ்டர்னலோ எழுதுறதுக்கான ஆதாரம் வச்சுட்டு பல்கலைக்கழகத்துக்கு உடனே கொடுத்துருங்க. நீங்கள் லேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பல்கலைக்கழகத்தால் உங்களுடைய பிரச்சனையை உடனடியாக சரி பண்ண தர முடியாது. நாம் எவ்வளோ விரைவாக தேர்வு முடிவு வந்தோன்னா பல்கலைக்கழகத்தை தொடர்பு கொள்வோமோ அவர் விரைவாக நமக்கான தேர்வு முடிவுகள் விரைவாக கிடைக்கும். அதனால் மாணாக்கர்கள் வந்து உங்களுடைய இன்டர்னல் பிரச்சனை எக்ஸ்டர்னல் பிரச்சனையும் உடனே சரி பண்ணிக்கிடுங்க. அதே மாதிரி ஏதாவது ஃபெயில் ஆயிருந்தால் உடனே வந்து ஃபார்ம் ஏ ஃபார்ம் பிக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லாரும் தேர்ச்சி பெற வாழ்த்துக்கள். நம்ம ஏற்கனவே நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் போட்டிருந்திருப்போம், அதை படிச்சிருப்பீங்க. இன்னும் மாணாக்கர்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னும் alagappa யூனிவர்சிட்டியில் எது மாதிரியான ஒரு வீடியோ போட்டால் உங்களுக்கு உபயோகமான இருக்கிறதும் அப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. alagappa யூனிவர்சிட்டியில் நீங்கள் எதிர்பார்க்குறது என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.